கட்சிக்கு எதிர்ப்பா எதிராக அவங்களுக்கு யாராவது கொம்பு சீவி விடுவாங்க இல்லையா, அவங்கள பார்த்து சொல்கிறாரு, ஏ போங்கய்யா, நான் எங்கள் அம்மாவே என்னை வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, நான் ஏன் அந்த கட்சிக்கு துரோகம் பண்ண போகிறேன் அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லைங்களா? அதனால் அதெல்லாம் வந்து அவர் நல்ல மூத்த நிர்வாகி, நல்ல மனிதர், நல்ல இயக்கத்தின் மீது ரொம்ப பற்றுள்ளவர். இன்னும் சொல்லப்போனால் எங்கள் பொதுச் செயலாளர் வந்து அவரும் தலைவராக ஏற்றுக்கிட்டு அவருக்கெல்லாம் தான் அவர் செயல்பட்டுட்டு இருக்கிறார். அதனால் எங்களுக்குள்ள எந்த மாறுபட்ட கருத்து. இப்போ நான் கூட எங்கள் பொதுச் செயலாளர் வந்து நான் வயசில் பெரியவன் தான், வயசில் பெரியவங்கிறதுனால நான் அவரோட சீனியர்னு நான் பெருமைப்பட்டுக்கிறதா, அதெல்லாம் தப்பு. அவர் என்னைக்கு அவரை ஏற்றுக்கிட்டோமோ அவருக்கு அவருக்கு அவருக்காக நாம் வந்து நம்முடைய உழைப்பு, நம்முடைய நேரத்தை செலவு பண்ணுறோம். இப்போ அண்ணா இருந்தார், அண்ணாவை விட வயசில் அதிகமாக இருந்தவங்க கூட அவர் அண்ணான்னு தான் கூப்பிட்டாங்க. அண்ணாவை விட வயதானவர்கள், வயதிலே மூத்தவர்கள் கூட அண்ணாவை பார்த்து அண்ணான்னு தான் கூப்பிட்டாங்க. அது மாதிரி அது வந்து இந்த தலைவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை, அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால் எங்களை எங்களை பொறுத்தவரை, எங்கள் இயக்கத்தை பொறுத்தவரை யாருக்கும் எந்த பிரச்சனையும், ஏன்னா நாங்களாம் தனித்து ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ நான்லாம் இருக்கிறேன்னா மூத்தவனாக இருக்கலாம், அனுபவம் இருக்கலாம், நான் தனித்து என்ன பண்ண முடியும்? ஒன்றும் சாதிக்க முடியாது. இந்த இயக்கத்தில் இருக்கிறது தான் எனக்கு மரியாதை. பொதுச் செயலர் பின்னாடி இருக்கிறதுனால தான் எனக்கு மரியாதை. பொதுச் செயலர் பக்கத்தில் உட்காந்து பேட்டி கொடுக்கும்போது, பக்கத்தில் இருக்கும்போது எனக்கு எத்தனை ஃபோன் கால் வரும் தெரியுமா? பரவாயில்லையே, நீங்கள் நல்லா நெருக்கமாக இருக்கிறீங்க, அது மகிழ்ச்சி எனக்கு, அது ஒரு மகிழ்ச்சி. இப்போ நான் பேட்டி கொடுக்கும்போது பக்கத்தில் இருப்பேன், ம அப்போ நிறைய எனக்கு ஃபோன் வரும், பரவாயில்ல பார்த்த அன்றைக்கி பொதுச் செயலர் இருக்கிறீங்க, உங்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிலாம் சொல்லும்போது எனக்கு அது பெருமை. அப்படி அப்போ இத்தனை பேர் இந்த ஒரு சாதாரண ஒரு ஷோவில் ஒரு ஒரு இதில் பேட்டியில் பார்க்குறது இவ்வளோ பெருசாக பேசுகிறாங்க அப்படி போது நமக்கு அந்த இது வருது, இந்த இயக்கத்துக்கு நம்ம விசுவாசமாக இருக்கணும், தலைமைக்கு விசுவாசமாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு நமக்கு அந்த ஆட்ட ஆதங்கம் தன்னாலே வருது. அதனால் எங்கள் இயக்கத்தை பொறுத்தவரையிலும் ஒரு தனிநபர் கட்சியே கிடையாது, இது ஒரு மக்கள் இயக்கம். அந்த தலைமை தாங்கி நடத்துகிறவங்க எல்லாத்தையும் அரவணைச்சு போகணுங்கிறது தான் புரட்சி தலைவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாதம், அம்மா கற்றுக் கொடுத்த பாதம். அவங்க வழியில் வந்த Edapadi யார் வந்து நிர்வாகிகள் முதல் கூட தொண்டர்கள் முதல் கூட அத்தனை பேரையும் அரவணைத்து தான் கொண்டு போகிறாரு. அதில் எந்த வித எந்த மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை.